உழைப்பால ஜெயிச்சவங்களை பார்க்கும்போது அவ்வளவு எனர்ஜியும் சொல்லப்பட்டிருக்க இப்போ இங்க நம்ம எடுத்தாளர் போட்டுவாங்க அந்த ஒரு விஷயத்த எனக்கு ரொம்ப உண்மையாவே தெரியுது ஏன்னா சிவனுக்கே சக்தி தான் தேவைங்கிற மாதிரி லேடிஸ் பெண்கள் இல்லாம எந்த ஆண்களும் இல்லை எனக்கு நம்புறவா

தான் நாங்க இன்ஸ்பிரேஷனா எடுக்க மாட்டோம் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல நமக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்றவங்க ஆனாவுட்டும் பெண்ணாக்கிட்டோ வாழ்க்கையில கிடைக்கணும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சா ஜெயிக்கிறது ஓகே வாய்ப்பு உண்டாக்கி ஜெயிக்கிறதுன்றது மிகப்பெரிய விஷயம் அதான் சக்தியோட எவ்வளவு பெரிய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம முன்னாடி ரொம்ப சின்னவானா தெரியல வயசுல பெரியவனா இருக்கா ரொம்ப

உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன மரியாதை நம்ம சைடில் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக உங்களுக்கு எல்லாம் நான் நன்றி சில போடப்பட்டிருக்கேன் இது ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி என்னதுக்காக ஒரு டெஃபினட்டாக ஒரு பத்து பேர் போய் சேரணும் ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் சமுதாயத்துக்கு உங்கள் ஊரில் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு எதிர்ப்பு எச்சரிக்கை இல்லை ஆனால் நீங்க எத்தனையோ லட்சம் பேருக்கு இன்ஸ்பிரேஷன் இந்த நிகழ்ச்சி மூலமா தெரிவிக்கிறேன் அதுதான்

சக்திாம சிவனே இல்லை அதனால இன்னைக்கு ஒரு சிவராத்திரி இன்னைக்கு மகிழ்தினம் எல்லா காய்கறத்துக்கும்

அந்த வந்து நம்ம சத்தி அப்படின்னு